Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்கள் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய பதினெட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதம் முடிந்து ஒன்பதாவது மாதம் பிறந்திருக்கு. மார்கழியுடைய மிக முக்கியமான மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ஒரு சூப்பரான நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன நாளை புதன்கிழமை சூப்பரான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி மார்கழி மாதத்தில் தேய்பிரையில் வந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில் நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இந்த பரிகாரத்தை அனைவருமே வந்து பண்ணுங்க. ஆக்சுவலி சதுர்த்தி அப்படின்னாவே வந்து விநாயகருக்கு ரொம்ப உகந்த நாள். விநாயகரை எல்லா நாளுமே வழிபாடு செய்தால் புண்ணியம் கிடைக்கும். அதுலேயும் ஸ்பெஷலாக சதுர்த்தி நாளில் வழிபாடு செய்யும்போது அளவற்ற புண்ணியம் கிடைக்கும். எந்த ஒரு காரியம் செய்தாலும் முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்து தான் அந்த காரியமே வந்து தொடங்கப்படும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் வந்து முதன்மையாக தெய்வமாக விளங்குறாரு. விநாயகரை வழிபாடு செய்தாலே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்று ஜோதிடத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அதனால தான் விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியமான வழிபாடாக சொல்லப்படுது. விநாயகருக்கு உகந்த எல்லா நாட்களுமே விநாயகரை வந்து அவருக்கு உகந்த சில விஷயங்கள் செய்து வழிபாடு செய்தால் நமக்கு நல்லது நடக்கும். அந்த வகையில் நாளைய இந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்கு உகந்த இந்த கொழுக்கட்டையை வைத்து நம்ம வழிபாடு செய்தால் நமக்கும் நம்ம உடலுக்கும் நல்லது என்று சொல்லப்படுது. இதில் ஆரோக்கிய ரகசியம் வேற இருக்குது. அந்த ஆரோக்கிய ரகசியம் என்ன, விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டை நாளை நாள் வைக்கணும், அதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான ஆரோக்கிய பிரச்சனை சரியாகும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா விநாயகருக்கு கொழுக்கட்டை ஏன் நாளை நாள் பிடிக்கும், அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய ரகசியம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பொதுவாகவே விழாக்கள் என்றாலே நம்ம எல்லாருக்கும் சற்று இன்பமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நம்ம செய்யக்கூடிய உணவுகள் தான். விழா என்பது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உணவுகளுக்காகவே உருவாக்கப்பட்டது என்று சொல்லலாம். ஏன்னா நாம் இந்த மாதிரி விழாக்கள் வரும்போது தான் ஸ்பெஷலாக சில விஷயம் செய்து ஸ்பெஷலாக நம்ம ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுவோம். விழா நாளில் புது புது ஆடைகளை போட்டுக்கொண்டு நண்பர்களோடு புகைப்படம் எடுக்கிறது அதிக ஆனந்தத்தை தரக்கூடியதாக இருக்கும். பலவிதமான விழாக்களை நாம் இந்திய மக்கள் கொண்டாடிட்டு வரோம். அந்த வகையில் பல தரப்பினருக்கும் பிடித்தமான ஒரு நாள்னா அது மாதந்தோறும் வரக்கூடிய விநாயகருக்கு உகந்த சதுர்த்தியை வந்து சொல்லலாம். இந்த சதுர்த்தியை கொண்டாடுவதில் நிச்சயமாக மகிழ்ச்சி இருக்கும். விநாயகருக்கு உகந்த இந்த மாத சதுர்த்தி என்று மக்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு பலவித படையல்களை அவங்களுக்கு படைப்பாங்க. அவங்களுக்குன்னா விநாயகருக்கு படைத்து அதை ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுவாங்க. எவ்வளவு உணவுகள் நாம் விநாயகருக்கு கொடுத்தாலும் விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான படையல்னு பார்த்திங்கன்னா அது கொழுக்கட்டையை வந்து சொல்லலாம். இந்த கொழுக்கட்டையில் மறைந்திருக்கக்கூடிய ஆரோக்கிய ரகசியத்தை பற்றியும் ஏன் விநாயகருக்கு மார்கழியில் நாளை நாள் கொழுக்கட்டை பிடிக்கிறது என்பதை பற்றியும் முழுமையாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து அனைவரும் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக நம்ம எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் முதல்ல விநாயகர் வழிபாடு செய்வது ஒரு நம்பிக்கை அடிப்படையாக பின்பற்றப்படக்கூடிய ஒரு சாஸ்திரம். பல வகையான தெய்வங்கள் இருந்தாலும் வெற்றி கடக்கூடிய தெய்வமாக விநாயகரை நாம் வழிபாடு செய்யணும் என்பது சொல்லப்படுது. இத்தகைய பெருமைமிக்க புராண பின்னணி கொண்ட இவருக்கு கொழுக்கட்டை மட்டும் மிகவும் பிடித்தமான உணவாக கருதப்படுகிறது. அதில் ஏன் கொழுக்கட்டைங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக கொழுக்கட்டையை பற்றி புராணங்கள் பல இருக்குது. வட இந்தியாவில் ஒரு வகையான புராணம் இதுக்கு இருக்குது. அதே போன்று தென்னிந்தியாவிலும் ஒருவித புராணம் சொல்லப்படுது. விநாயகருடைய வாகனமான எலி செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பாராட்டு விதத்தில் இந்த கொழுக்கட்டையை விநாயகர் பரிசாக தருவார் என்றெல்லாம் சொல்லப்படுது. இதனாலேயே கொழுக்கட்டை இவருக்கு படையலாக தருவது புராணத்தில் சொல்லப்பட்ட ஒரு காரணம். அதாவது எலி செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயலுக்கும் விநாயகர் கொழுக்கட்டையை பரிசாக கொடுப்பாராம். அந்த மாதிரிலாம் புராண கதையிலே கொழுக்கட்டையை பற்றி ஹைலைட்டாக சொல்லப்படுது. அதே போல் வட இந்தியர்கள் பெரும்பாலும் இருபத்தி ஓரு கொழுக்கட்டைகளை விநாயகருக்கு வைத்து படைப்பாங்க. இதற்கு ஒரு கதை சொல்லப்படுது. அதாவது சிவனும் பார்வதியும் விநாயகருடைய முதல் மனைவியை, அதாவது விநாயகரின் முதல் மனைவியை வந்து சொல்றதாக சொல்லப்படுது. வேறு புராண கதை பார்க்க செல்லும்போது பசியாக இருந்தார்களாம். அப்போது முதல் மனைவியான அனுசியா சரியான நேரத்தில் அவருடைய பசியை தணிக்காம விநாயகருடைய பசியை ஆற்றி கொண்டிருந்தாராம்.
ஸோ அவரின் அலட்சிய போக்கு சிவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தி விநாயகருடைய பசியை அதிகமாக்க செய்ததாம். பிறகு அவர் மனைவி கொழுக்கட்டை என்ற இனிப்பை தந்து அவருடைய பசியை ஆற்ற முயன்றார். பசி அடங்காத காரணத்தால் அதிக சாப்பிட்டு விட்டாராம். இவ்வளவு சாப்பிட்ட பிறகு இருபத்தி ஓரு முறை ஏப்பம் விட்டதால் இருபத்தி ஓரு கொழுக்கட்டைகள் படையலாக போடப்படுது என்று இருபத்தி ஓரு கொழுக்கட்டை வைப்பதற்கான காரணம் சொல்லப்படுது. ஆக்சுவலி கொழுக்கட்டை சாப்பிட்றதுனால ஆரோக்கியத்திற்கு நன்மையா அப்படின்னு பார்க்கும்போது ஆரோக்கியத்திற்கு நன்மை என்ற ரகசியம் சொல்லப்படுது. பாரம்பரிய உணவுகளில் பல வகையான ஊட்டச்சத்துக்கள் மறைந்திருக்கு. நாளைக்கு நம் வீடுகளில் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு இனிப்பு பண்டமாக கொழுக்கட்டை இருக்கணும். இது பசியை நன்கு தூண்டி ஆரோக்கியமான உடல் நலத்தை தரும். புரத சத்து, கால்சியம், நார்ச்சத்து, கர்பஸ் போன்றவை இதில் நிறைந்து இருக்குது. அதனால் கொழுக்கட்டை சாப்பிட்றது உடலுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். கொழுக்கட்டை பல்வேறு விதத்தில் செய்யப்படும். நம்ம பிள்ளையாருக்கு பிடித்த பிடி கொழுக்கட்டையை பற்றி நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி கூட கொழுக்கட்டை ரெடி பண்ணலாம். அரிசி மாவு, வெல்லம், எள்ளு, தேங்காய், ஏலக்காய், நெய், உப்பு, நீர் இதெல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் தயார் பண்ண போகிறோம். கொழுக்கட்டையில் சேர்க்கப்படக்கூடிய எள்ளு அதிக நலன்களை தரக்கூடியது. இது இரத்த அழுத்தத்தை சீராக்கி உடலுடைய செயல்பாட்டை செம்மப்படுத்துது. மேலும் ஹீமோகுளோபின் பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொழுக்கட்டை சிறந்த தீர்வாக இருக்கும். மேலும் இதில் உள்ள காப்பர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூட்டு பிரச்சனை உள்ளவர்களுக்கு தீர்வு தரும். அப்போ நாளை நாள் கொழுக்கட்டை எல்லாருமே வந்து சாப்பிடலாம். எதிர்ப்பு சக்தி குறைபாடு இருக்கிறவங்க கொழுக்கட்டை நாளை நாள் சாப்பிட்டிங்கன்னா விரைவில் குணம் பெறலாம். இதில் பெரும்பாலும் சேர்க்கப்படக்கூடிய வெல்லத்தில் செலினியம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், தாதுக்கள் அதிகம் இருக்குது. எனவே இந்த இனிப்பு பண்டம் உங்களை வலிமையோடு வைக்க உதவும். அத்தோடு உடலில் உள்ள அழுக்குகளையும் இது சுத்தம் செய்யும். அதனால் நாளை நாள் கொழுக்கட்டை எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி இன்னும் சொல்லப்போனால் கொழுக்கட்டையில் சேர்க்கப்படக்கூடிய தேங்காயில் பலவித நன்மைகள் ஏற்படுது. இவை கரையக்கூடிய கொழுப்புகளை கொண்டு இருக்கிறது. இதனால் உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்காது. மேலும் சரும பாதுகாப்பை தந்து முடியின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். அத்தோடு கொலஸ்ட்ராலின் அளவு இதில் குறைவாக இருக்கிறதுனால இதய நோய்களில் இருக்கிறவங்களுக்கு கூட இதய நோய்கள்ல இருந்து தப்பிக்க முடியும். ஸோ ஒரு கொழுக்கட்டைக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிறது இன்றைக்கி தானே இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக இனி எந்த சதுர்த்தி வந்தாலும் கொழுக்கட்டையை மிஸ் பண்ணிடாதீங்க. கொழுக்கட்டை வகைகள் நிறைய இருக்குது. ஸோ எல்லா வகைகளையுமே ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சதுர்த்தியில் ட்ரை பண்ணி உடல் ஆரோக்கியத்துக்கு வலிமையை கொடுங்க. ஸோ ஒரு கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் ஒளிந்திருக்கு. இந்த விஷயங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் இதை நான் ஃபுல்லாக உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ண இந்த முக்கியமான தாள்களை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் கொழுக்கட்டை செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கொழுக்கட்டை படைக்கிறத விட சாப்பிட்றது எந்த அளவுக்கு நல்லதுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கொழுக்கட்டை படைச்சி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.